அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நமது Anandha oli Foundation YouTube சேனலில் மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளும் அதற்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தீர்வுகளும் அப்படிங்கிற தொடர் மூலமாக நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே நம்ம குழந்தைகளுக்காக ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் தோஷங்களும் வராமல் இருக்க ஆறு வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் ஸ்ரீ மகா காலபைரவர் பாலரக்ஷ நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்கள் வீடு சொந்த வீடோ வாடகை வீடோ, அந்த வீட்டுக்கு எதிரிகளால், துரோகிகளால், தீய சக்திகளால் எந்த விதமான பாதிப்பும் கண் பார்வையும் தீய மாந்திரீக கோளாறுகளும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மூன்று வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் வராகி மூட்டை நாம் இப்போ கட்டி கொடுத்துட்ருக்கிறோம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைக்காக அர்த்தநாரீஸ்வரர் கலையம் மற்றும் கால பைரவர் அஞ்சனம் இதெல்லாம் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்காக தனித்தனி பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த பதிவை நீங்கள் கேட்கலனா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. தேவைப்படுவோர் இந்த பரிகார பொருட்களை பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆடியோ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனைக்கானது. இன்றைய காலகட்டத்தில் நூற்றுல தொண்ணூற்றி அஞ்சு குடும்பத்துக்கு இந்த பாதிப்பு இருக்குது. என்ன பிரச்சனை என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவலை கொடுத்துட்றேன். நாங்கள் எங்கள் சேனலில் கொடுக்குற இந்த தீர்வுகள் பரிகாரங்கள் எல்லாமே நாங்கள் கற்றுக்கொண்ட எங்களது ஆன்மீக அறிவின்படி எங்களது அனுபவத்தின்படி நாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க ஆடியோ முழுமையாக கேட்டு உங்களுக்கு தேவைன்னா இந்த பரிகார பொருட்களை எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்த போவது கிடையாது. விருப்பம் இல்லாதவங்க அல்லது மாற்று கருத்து இருக்கிறவங்க உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பின்பற்றலாம். இதை நீங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. தேவைப்படுவோர் நம்பிக்கை உள்ளோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பரிகார பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கணும்னு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுக்குறேன். சரி, ஆடியோக்கு போலாங்களா? குடும்பத்தில் ஏற்படும் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், புரிதல் இல்லாமல் இருப்பது, இது போன்ற பிரச்சனையினால குடும்பத்தில் நிம்மதி இல்லாம பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உதாரணமாக சொல்லணும்னா, கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் முகத்தை கூட பார்த்துக்க மாட்டாங்க. அல்லது பேசினாலே சண்டை, எந்த கருத்தை சொன்னாலும் ரெண்டு பேரும் ஏற்றுக்கிறது இல்லை, தொடர்ந்து வாக்குவாதமாக வந்துட்டு இருக்கும், பிரச்சனையாக வந்துட்டு இருக்கும். அல்லது அப்பாக்கும் பிள்ளைகளுக்கும் அல்லது அம்மாக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும். அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டார், அம்மா அப்பா பேச்சு கேட்க மாட்டாங்க. அல்லது குழந்தைங்க பெற்றோருடைய பேச்சை கேட்காம தேவையற்ற பழக்க வழக்கத்தோட அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அடியேனே பல குடும்பங்கள் இதை பார்த்துருக்கேன். அப்பா தனியாக எங்கள்கிட்ட பேசுவாங்க பரிகாரத்துக்காக, அம்மா தனியாக பேசுவாங்க. இப்படிலாம் குடும்பம் இருக்காங்க. சிந்திச்சு பாருங்க. கணவன் மனைவி பந்தம் இறைவனா ஏற்படுத்தினது நமக்கு, நமக்கானவள் நமக்கானவன் அப்படின்னு நம்ம ஒரு பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை தொடங்குறோம், அதுல குழந்தைகளை பெற்று வளர்க்கிறோம். அந்த உறவுகளுக்குள்ளேயே பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னா எதற்காக திருமணம் செய்யணும், எதற்காக குழந்தை பெற்று அந்த குழந்தைகளுக்காக கஷ்டப்படணும்? சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய நரக வேதனை இது. கோடி ரூபாய் பணம் உங்க வீட்டில் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா அந்த பணம் காகிதத்துக்கு சமம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவர் ஏழையா இருக்கார், ஆனா அந்த வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை, பிள்ளைகள் பெற்றோர்களோட பேச்சை கேட்டு பிள்ளைகளும் பெற்றோர்களும் சந்தோஷமா ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா அந்த வீடு தான் சொர்க்கம். சரிங்களா? இந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கு. தீய கர்மவினை ஒரு காரணமா இருக்கலாம். வேறு ஏதேனும் தோஷங்கள், மனை தோஷமோ கிரக தோஷமோ அல்லது பூதகணங்களால் ஏற்படக்கூடிய தோஷமோ அல்லது கூடவே இருந்து நம்ம குடும்பத்தின் நிம்மதியை பார்த்து பொறாமப்படக்கூடிய தீய கண்திருஷ்டி கோளாறுகளோ, இப்படி எதுவா வேணா இருக்கலாம். இதற்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமா ஒரு தீர்வு இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது என்ன தெரியுங்களா? ஒரு அற்புதமான ஆன்மீக பொருள், கர்மரசி ரத்தின கல். இந்த கல் ஆன்மீக பூஜைகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு கல். மேலும் ஆன்மீக திலகங்கள், பொட்டுகள் தயாரிக்கிறதுக்கு இந்த கல்லை தான் பெரும்பாலும் நாங்கள் பயன்படுத்துவோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கண்மை தயாரிக்கிறதுக்கெல்லாம் இந்த கல்லை பயன்படுத்துவாங்க. இந்த கல் முறைப்படி பூஜை செய்து வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கணும். எப்படி பூஜை செய்யணும்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தினுடைய பேரு, ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல் திசை, அது சொந்த வீடோ வாடகை வீடோ, எந்த வீட்டை குடியிருக்கீங்களோ அந்த வீட்டினுடைய நிலைவாசல் திசை, குலதெய்வம், இந்த விளக்கங்கள்லாம் கொடுத்து முறைப்படி அதை பூஜை பண்ணி அந்த கல்லை வாங்கி உங்கள் வீட்டில் ஹாலில் நாங்கள் சொல்கிற மாதிரி வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது இந்த தோஷம் நீங்கும். இந்த பொருள் வைக்கும் போதே ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஏற்றாற் போல இதுக்குள்ளே இன்னொரு பொருள் போடணும். இந்த பொருளை எப்படி வைக்கணும்னு முதல்ல சொல்லிடுறேன். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கர்மரசி ரத்தினக்கல் ஒரு நூறு கிராம் வாங்கி அந்த கண்ணாடி டம்ளரை போட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் குழந்தைகளுக்கு கையெட்டாத இடத்துல பார்வை, மற்றவருடைய பார்வை படும்படி ஒரு இடத்துல வச்சிடணும். அது கூடவே இன்னொரு பொருள் போடணும். அது என்ன பொருளுங்கிறது உங்கள் குடும்பத்தினுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான், அதையும் போட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் வச்சிடணும். இந்த டம்ளாரை யாரும் தொடக்கூடாது, குழந்தைங்க கை அதில் படக்கூடாது. இது பார்வைக்கு மட்டும். நூற்றி எட்டு நாளுக்கு ஒரு முறை அந்த கல்லை மாற்றணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் அதை வச்சுட்டு வர வச்சுட்டு வர நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் தீரும். இந்த பிரச்சனைக்கு காரணமான கர்மவினைக்கு இருக்கிற இடம் தெரியாம போகும், தோஷங்கள் விலகி போகும். இந்த அற்புதமான கர்ம நசி ரத்தினக்கல் இப்பொழுது பூஜையில் வைத்து நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் குடும்பத்திற்கு இந்த கர்மநசி ரத்தினக்கல் வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு கர்மநசி ரத்தினக்கல்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இதனுடைய விலை விவரங்கள் தரேன். அதே மாதிரி உங்க குடும்ப உறுப்பினரோட பேரு மற்ற விளக்கம்லாம் சொன்னீங்கன்னா இந்த ரத்தின கல்லோடவே கூடுதலாக ஒரு பொருள் வைக்கணும்னு சொன்னீங்களா, அந்த பொருளோட விவரத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இந்த ரத்தினக்கல் தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலில் ஆன்மீக பக்தி மார்க்கத்தின் மூலமாக நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கோம், இனியும் சொல்ல போகிறோம். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த பரிகார பொருள் தேவைனாலும் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் பூஜை செய்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.